கடந்த சில வாரங்களாக பொருளாதார செழிப்பை குறித்து சில காரியங்களை சொன்னேன். அது ஏன்னு சொன்னால், பொருளாதார செழிப்புக்கும் இந்த ஆபிரகாம் ஆசீர்வாதத்துக்கும் பெரிய சம்பந்தம் இருக்குது. பொருளாதாரத்தில் அவனை வேணும்னே மேன்மைப்படுத்துகிறார். ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் பூமியை சுதந்திரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம். நிறைய பேர் பரலோகத்தை சுதந்திரிக்கிறதுலே இருக்கிறாங்க. பூமியை சுதந்திரிக்கணும் முதல்ல, பரலோகத்தை சுதந்திரிக்கிறது இல்லை, பூமியை சுதந்திரிக்கணும். பரலோகம் ஆல்ரெடி ஓகே, அது நல்லா தான் இருக்குது பரலோகம், அதை ஒன்றும் போய் சுதந்திரிக்க வேண்டியது. இதுதான் வந்து இந்த பூமியில தான் எல்லாம் கெட்டு போச்சு, எல்லாம் கையை விட்டு போச்சு. இதை சுதந்திரிக்க வேண்டும், இதை கைப்பற்ற வேண்டும் என்று தேவன் நமக்கு போதிக்கிறார். ஆபிரகாம் வந்து பூமியை சுதந்திரிப்பான். அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக பார்க்க போறோம் இன்னைக்கு. சென்ற வாரத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன், நீதிமொழிகள் 13:22, நல்லவன் நல்லவன் வேதத்தில் சொல்லும் போல கொஞ்சம் யோசிக்கிறோம். நல்லவன்னா ஏதோ பார்க்கறதுக்கு சாதுவா இருக்கிற ஆள் இல்லை. நல்லவன் என்று சொன்னா கொடுக்கிறவன், கொடுக்கிற மனப்பான்மை உள்ளவன் நல்லவன். அப்ப நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான், ஆஸ்திகளை வைத்து போகிறான். அதான் அதனுடைய அர்த்தம். பிள்ளைகளின் பிள்ளைகள் வைத்து போறதுன்னா இன்கிரெடிபிள் வெல்த் இருக்கணும், அதாவது அபார செல்வம் இருக்கணும். இல்லைன்னா பிள்ளைக்கு ஒரு 2 பாலிசி தான் வச்சுட்டு போக முடியும். அவன் பிள்ளையை பற்றி நம்ம யோசிக்க முடியாது. உன் பிள்ளையை பற்றி நீ பார்த்துக்கன்ட்டு இவனுக்கு ஏதோ நம்மால் கையால் ஆனதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சு, வாரம் வாரம் ஒரு 50 ரூபா 100 ரூபா அப்படி போட்டு வச்சு இப்படியே சேர்த்து சேர்த்து சேர்த்து, அதெல்லாம் சரிதான், அப்படியே சேர்த்து நம்மால் முடிஞ்சதை செய்கிறோம். இப்படி தான் இருக்கிறாங்க ஜனங்க. ஆனால் இந்த நல்லவன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போகிற அளவுக்கு இவன் ஆஸ்தி வச்சிருக்கான். எப்படி அபார ஆஸ்தி இவனிடத்தில் இருக்கிறது, இன்கிரெடிபிள் வெல்த் இருக்குது. எப்படி இந்த நல்லவன் வந்து இவன் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு சேர்த்ததல்ல, இவன் கொடுத்து கொடுத்து கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி மனிதர்கள் உங்கள் மடியில போடுவார்கள் என்று சொல்லி இருக்கிறபடி கொடுத்து கொடுத்து பெறுகிறவன். அதனாலதான் அபார செல்வம் இருக்கிறது இவனுக்கு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பெறுகிறது, அதுல கொஞ்சம் சேர்த்து வைக்கிறது, அது ஒரு மெத்தட் இருக்குது. அதுல போறாங்க நிறைய பேர். நிறைய பேருக்கு எந்த மெத்தட் புரியல, இந்த பைபிள் மெத்தட் புரியல. கொடுத்து கொடுத்து பெறுகிறது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்கிற அந்த பாலிசி புரியுறது கிடையாது. இது வந்து அப்படி பண்றவனுக்கு தான் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு வைக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இவன் பெருகி விட்டான். இப்ப நல்லவன் கொடுக்கிறவன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு ஆஸ்தி வச்சுட்டு போற அளவுக்கு ஆயிட்டான். அடுத்தது சொல்லி இருக்குது பாவியின் ஆஸ்தியோ. கம்பேரிசன் பாருங்க, நல்லவனை பற்றி சொல்லியாச்சு, இப்ப பாவி. பாவியின் ஆஸ்தியோ நீதிமான்களுக்காக சேர்த்து வைக்கப்படும். நல்லவன்னா கொடுக்கிறவன், அப்ப பாவினா ஆப்போசிட், அமுக்குகிறவன், பதுக்குகிறவன், தனக்கென்றே வாழுகிறவன், மற்றவர்களை பற்றி எண்ணி பார்க்காதவன், கடவுளுடைய நோக்கத்தை புரிந்து கொள்ளாதவன், அதற்காக வாழாதவன், அதை பற்றி எந்த விதமான உணர்வும் அவனுக்கு கிடையாது. அவன் தான் பாவி. பாவி என்றால் கடவுள் இல்லாமல் வாழுகிறான், கடவுளை அறியாமல் வாழுகிறான், கடவுளுடைய நோக்கம்லாம் அவனுக்கு ஒன்றுமே கிடையாது. தான் தான் தான், எனக்கு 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 கிடைச்சதெல்லாம் சுருட்டு, சுருட்டினதெல்லாம் மூட்டை கட்டு, மூட்டை கட்டி அது மேலே உட்காந்துக்க. இதுதான் அவனுடைய தத்துவம், அவனுடைய வாழ்க்கை தத்துவம். இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறான் பாவி.
கர்த்தர் சொல்றாரு, பாவி தான் பதுக்கிறவன், அதனால அவன் கையில் ஆஸ்தி இருந்தா நல்லதில்ல, இருக்கட்டும், அவன் கையிலேருந்து அவன் சரிப்படலன்னு என்ன பண்ண போறேன், அவன்கிட்டருந்து எடுத்து நல்லவன் கையில கொடுக்க போறேன். ஏன்னா நல்லவன் வந்து அவன் தன்னுடைய கையை ஒரு சேனலா கருதுகிறான், ஒரு கருவியா வைத்திருக்கிறான், வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ற வேலையில் அவன் இருக்கிறான். அதனால இவன்ட்டு வாங்கி அவன்கிட்ட கொடுக்கறது நல்லதுன்றார். சிலர் இதெல்லாம் வாசிச்சுட்டு பாவிகள் நாஸ்தி, கர்த்தர் நீதிமான்கள் கூட சேர்க்கிறாருன்னு இது அநியாயம், அவன்கிட்ட இருந்து பிடிங்க இவனுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிறாங்க. நியாயம் இது, இது நியாயம். ஏன்னா பதுக்கிறவன்ட்டு இருந்து பிடுங்க வேண்டியது தான் நியாயம். அவன் கெட்டவன், சமுதாயத்துக்கு துரோகி அவன், அவன்கிட்ட இருந்து பிடுங்கி நல்லவன் கையில கொடுத்தாதான் நல்ல காரியங்கள் நடைபெறும். இதை கர்த்தரே செய்கிறார் பாருங்க, கர்த்தர் நியாயத்தை நிறைவேற்றுகிறவர். அப்ப நல்லவன் நல்லது செய்கிறவன், கொடுக்கிறவன், பாவி வந்து அமுக்குகிறவன், தனக்காகவே சேர்க்கிறவன், மூட்டை கட்டுகிறவன், யாருக்குமே ஈயாதவன். அவனுடைய ஆஸ்தியெல்லாம் யாருக்காக வைக்கப்பட்டிருக்கிறது? நீதிமான்களுக்காக வைக்கப்பட்டிருக்கு. சரி, இதை பார்த்தோம். திருப்போம், பிரசங்கிக்கு திருப்போம். 2ஆம் அதிகாரம், அதையும் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் காரியங்களை அதோட சேர்க்க விரும்புகிறேன். தேவன் தமது பார்வைக்கு 2:26, தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு, இங்க அதே தான் சப்ஜெக்ட், நல்லவனாய் இருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் கொடுக்கிறார். இது நம்முடைய போர்ஷன். நமக்கு என்ன கொடுக்கிறாரு? ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் தர்றார். இப்ப பாருங்க, பாவம் செய்கிறவனுக்கோ, சப்ஜெக்ட் அதே தான், பாவி எப்ப சொல்லிடுது, பாவம் செய்கிறவனுக்கோ தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவன் வசமாய் வைத்து விட்டு போகும் பொருட்டு சேர்த்து குவித்து வைக்கும். நல்லா சொல்லியிருக்கு. நல்லவனாய் இருக்கிறவன் வசமாய் வைத்து விட்டு போகும் பொருட்டு சேர்த்து குவித்து வைக்கும் தொல்லையை அவர் நியமித்திருக்கிறார். இந்த தொல்லை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொன்ன ஒர்க், எம்ப்ளாய்மெண்ட், வேலையை, அலுவலை, இந்த தொழிலை, அதான் தொல்லை என்ற வார்த்தை அர்த்தம், அவனுக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ அவன் அவன் வேலையை செய்யட்டும், நான் என் வேலையை செய்கிறேன். இதை புரிந்துக்கிட்டா இந்த பொல்லாதவர்கள் பெருகுகிறது, பொல்லாதவர்கள் நன்றாக இருக்கிறத பார்த்து நாம் பொறாமப்படவே மாட்டோம். படக்கூடாதுன்னு சொல்லி இருக்குது வேதத்தில். திருப்போம், சங்கீதத்துக்கு திருப்போம். சங்கீதம் 37, இது ஒரு ப்ராஸ்பெரிட்டி சாங். சங்கீதம் 37 ஞாபகம் வச்சுங்க. நல்ல ஒரு செழிப்பின் சங்கீதத்தை வாசிங்கன்னா சங்கீதம் 37க்கு போங்க. அதை விட இன்னும் வேறு சங்கீதமெல்லாம் இருக்குது, ஆனால் இது ரொம்ப அருமையான சங்கீதம். பாருங்க, இது ஒன்று தான் இல்லை, ஆனால் இதை ப்ராஸ்பெரிட்டி சாங். இதை வாசிக்கிறேன் 1ஆம் வசனத்திலிருந்து. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. பொல்லாதவர்களை குறித்து ஏன் எரிச்சல் அடைகிறோம்? இன்னைக்கு என்ன எரிச்சல் ஜனங்களுக்கு? பாரியா என்ன அக்கிரமம் பண்றான், ஆனால் நல்லா சம்பாதிக்கிறான், கடவுள் அவனை ஆசீர்வதிக்கிறார், எரிச்சல் அடையாதேன்னு சொல்லியிருக்குது.
நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. பொல்லாத விதமாக வாழ்ந்துட்டு நியாயமே செய்யாத ஆளை பற்றி பொறாமப்படாதே. பாருங்க, யார் யாரை பற்றி பொறாமப்படுறது கொஞ்சம் யோசித்து பாருங்க. கிறிஸ்தவர்களை பார்த்தா எனக்கு சில நேரத்தில் வேடிக்கையாக இருக்குது. சில நேரத்தில் ஒன்றும் புரியாதவர்கள் தான் பொறாமப்படுவாங்க அவனை பார்த்து. பாவியினுடைய ஆஸ்தியை பார்த்து, அவன் கட்டுற கட்டடங்களை பார்த்து, அவன்கிட்ட இருக்கிற பணத்தை பார்த்து, அவன்கிட்ட இருக்கிற வெள்ளியும் பொண்ணும் பார்த்து பொறாமப்படுற கிறிஸ்தவர்களுக்கு விளங்கலன்னு அர்த்தம். உண்மை என்னன்னா, அவன் தான் நம்மளை பார்த்து பொறாம பண்ணும். ஏன்னா நமக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஞானமும் அறிவும் இன்பமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவனுக்கு தூங்க கூட நேரம் இல்லாமல் சேர்த்து வைக்கும் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப யார் யாரை பார்த்து பொறாம பண்ணணும்? உண்மையா சொல்ல போனா, உண்மையா நம்ம வாழுகிறபடி வாழ்ந்தால் அவன் தான் நம்மளை பார்த்து பொறாம பண்ணும். ஒருவேளை இன்றைக்கு உங்களிடத்தில் அவன்கிட்ட இருக்கிற அளவுக்கு பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆஸ்தி இல்லாமல் இருக்கலாம். ஆனா ஆஸ்தி உள்ளவன் அவனுக்கு தூக்கம் இல்லை, அவனுக்கு சமாதானம் இல்லை, அவனுக்கு இன்பம் இல்லை, சந்தோஷத்தை அவன் அனுபவிக்கிறதே கிடையாது. அநேக நேரத்தில் அதுக்கு வழியும் தெரியாது அவனுக்கு. அவன் தான் நம்மளை பார்த்து பொறாம பண்ணணும். நாம் அவன் பொறாமப்படுற அளவுக்கு நாம் வாழ வேணும் ஒழிய, அப்பதான் அவளை ஆதாயப்படுத்த முடியும். இது கிறிஸ்தவர்களுக்கு வழங்கலைன்னா அவன் பரிதாபப்படுற அளவுக்கு அவன் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் சில நேரத்தில். ஏன் என்று சொன்னால் நமக்கே வழங்கலை நாம யாருன்னு சொல்லி. யார் யாரை பார்த்து பொறாமப்படுறது? நான் சொல்றேன், அவன் தான் நம்மளை பார்த்து பொறாமப்பட வேண்டும். அப்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நமக்கு ஞானத்தையும் அறிவையும் கொடுத்திருக்கிறார். ஏன்? நாம் நன்றாக இருக்க முடியாது, நம்முடைய குடும்பங்கள் நன்றாக இருக்க முடியாது, நாம் சமாதானத்தோடு வாழும்படியாய், நாம் குவாலிட்டேட்டிவ்லி பெட்டர் லைஃப், ஒரு தரத்திலே உயர்ந்த ஒரு வாழ்க்கை வாழும்படியாக தேவன் நமக்கு ஞானத்தை அறிவையும் கொடுத்து இன்பத்தை கொடுத்திருக்கிறார். இது எவ்வளோ காசு கொடுத்தாலும் வாங்க முடியாது, இது கர்த்தர் கொடுக்கிறாரு. நீ எவ்வளோ காசு வச்சிருந்தாலும் அதை வாங்க முடியாது விலைக்கு. அதனால தான் அவனுக்கு அது கிடைக்கல. அதனால அவன் தான் பொறாம பண்ணணும், நம்ம பொறாமப்பட வேண்டியதில்லை. அவனை பார்த்து பொறாமப்படாதே. எல்லாம் சொல்லுங்க, பொறாமை கொள்ளாதே. அவனை பார்த்து கரைச்சி கொட்டிகிட்டே இருக்கிறாங்க நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து, பாருங்கயா எவ்வளோ அக்கிரமம் பண்ணுறான், பொய் சொல்லியே சம்பாரிச்சதெல்லாம், ஏமாத்தியே சம்பாதிச்சதெல்லாம், ரொம்ப அக்கிரம பேர் வழியா, கடவுள் அதையும் பார்த்துக்கிட்டு பேசாம தான் இருக்கிறாரு. அவங்களுக்கு நான் சொல்றது, ஏன் அதை அவனை திட்டிகிட்டே கிடக்குறீங்க? அவன் பாவம் உங்களுக்காக வேலை செஞ்சிட்டு இருக்கிறான், உங்களுக்காக சேர்த்து வச்சிட்டு இருக்கிறான். உங்கள் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு நாள் இன்னும் வரல, அதுக்காக பொறுமையாக காத்திருங்க. அதை விட்டு போட்டு அவனை கரைச்சி கொட்டிட்டு இருக்காதீங்க. அவன் உங்களுக்காக உழைக்கிறவன். அவன் அந்த தொல்லையை கர்த்தர் அவன்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. அவன் வேலையை அவன் செய்யறான், உங்க வேலையை நீங்க செய்யுங்க. நீங்க இன்பத்தை அனுபவிங்க, ஞானத்தையும் அறிவையும் வச்சு அதை கொண்டாடுங்க. அவன் வந்து அந்த தொல்லையை எடுத்துக்கிட்டோம், அவன் சம்பாதிச்சு சம்பாதிச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நம்மகிட்ட விட்டுட்டு போறதுக்காக அவன் சேர்க்கட்டும். ஹலோ, கர்த்தருக்கு காத்திருங்கள். கர்த்தர் கரெக்டாக டைம் வரும்போது அங்கிருந்து தூக்கி இங்கே கொடுப்பார். அதுதான் நியாயம். ஏன்னா அமுக்கிறவங்க கையில் இருக்கக்கூடாது, கொடுக்கிறவங்க கையில தான் இருக்க வேண்டும். ஹலோ, இருக்கீங்களா? ஏன் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தில் இதெல்லாம் வருதுன்னு சொன்னா, அதான் சொல்லியிருக்கார், பூமியின் வம்சங்கள் எல்லாம் உன் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அவனை எதுக்கு ஆசீர்வதிச்சாரு? அவர் மூலமா இயேசு பிறக்க வேணும், ஆபிரகாம் மூலமா இயேசு வரணும் அந்த வம்சத்துல. அதனால இந்த வம்சம் வந்து பஞ்சத்தில் அழியக்கூடாது. அதனால பஞ்சம் வரும்போதெல்லாம் ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் அவங்களுக்கு. பஞ்சத்தின் மத்தியிலே பணக்காரர் ஆகிறாங்க அவங்க. இது வேற விதமான ஜாதியா இருக்குது. இது எல்லாம் பஞ்சத்தில் சாகிறான், ஓடுறான், இவன் பணக்காரன் ஆகிறான். ஈசாக்கு பஞ்ச தேசத்தில் விதைத்தான், 100 மடங்கு அறுத்தான்னு சொல்லி இருக்குது ஆதியாகமம் 26:12. 100 மடங்கு அறுத்தானா பஞ்ச தேசத்தில். இவனுக்கு மட்டும் விளையுது. ஏன்னா இவன் சாகக்கூடாது, இவன் நல்லா இருக்கணும். ஏன்னா இவன் மூலமா இயேசு பிறக்க வேண்டும். அதன் மூலமாக ரட்சிப்பு எல்லா மனிதருக்கும் உண்டாக வேண்டும். எல்லா வம்சங்களும் எல்லா குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேணும். அதுக்காக தான் ஆபிரகாமை செல்வந்தனாக்குனாரு. அதனால தான் அவனை நல்லா வச்சிருந்தாரு, வாழ வச்சார் அவனை. அதனால தான் அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தாரு, ஐஸ்வர்யத்தை கொடுத்தாரு, சுகத்தை கொடுத்தாரு, எல்லாத்தையும் கொடுத்தாரு. ஏன்னா இவன் அழிஞ்சிட்டான்னா அவன் மூலம் மேசியா வர்றது கஷ்டமாயிடும். அதனால இவன் நல்லா வச்சிருக்காரு. இப்போ நம்ம ஏன் ஆசீர்வதிக்கிறார்? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் நம்ம மேலே ஏன் வரணும்? இதான் இயேசு வந்தாச்சே, அவர் வேலையை செஞ்சிட்டாரு, கல்வாரி சிலுவையில் மறிச்சிட்டாரு. ஸோ ஆபிரகாமோடு நின்று போயிடலாமா ஆசீர்வாதம்? ஏன் நமக்கும் உண்டாயிருக்கணும்னு சொல்றாரு? ஏன்னா இந்த இயேசு ஏற்படுத்தின இந்த ரட்சிப்பை இந்த உலகம் முழுக்க ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு சந்து பொந்துக்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. வேலை முடியல இன்னும். நல்லா மனசுல வைங்க. இது ஏதோ நம்ம கட்டிக்கிட்டு மூட்டை கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு ஆஸ்தி. எதற்கு? இந்த பூமியிலே சுவிசேஷம் ஒவ்வொரு வீட்டுக்கும் சொல்லப்பட வேண்டும், ஒவ்வொரு நாட்டிலேயும் சொல்லப்பட வேண்டும், ஒவ்வொரு மூலை முடுக்குகளையும் அறிவிக்கப்பட வேண்டும். இதை அறிவிக்கிறதுக்காக தான் ஆஸ்தி. அப்ப பாருங்க, பொறாமப்படாதீங்க, கரிச்சு கொட்டாதீங்க, வேதத்தை கவனிங்க, என்ன சொல்லுதுன்னு பாருங்க. பொறாமப்படாது. அப்ப என்ன பண்ணணும்? அடுத்த வசனம் வாசிங்க. அவர்கள் புல்லை போல சீக்கிரமா அறுப்புண்டு பசும் பூண்டை போல வாடி போவார்கள். கர்த்தரை நம்பி நன்மை செய். நன்மை செய்யணும், நல்லதை செய். நீ கொடுக்கிறவனா மாறு. நீ உன்னுடைய கரங்களை ஒரு சேனலாக்கு. உன்னிடத்துல வருகிறத சரியான விதத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ண தெரிந்து கொள், சரியான விதத்துல கொடுக்க தெரிந்து கொள், சரியான விதத்துல அதை பயன்படுத்த தெரிந்து கொள். உன்னை அர்ப்பணி. உனக்கு செல்வம் வந்து கிடைத்தால், ஆஸ்தி வந்து கிடைத்தால், இதை கர்த்தருக்காக நான் செலவிடுவேன், கர்த்தருடைய உன்னதமான நோக்கங்களை இதன் மூலமாய் நிறைவேற்றுவேன் என்கிற ஒரு தீர்மானத்தை எடு. நன்மை செய்யணும் அதான் அர்த்தம். எல்லாம் சொல்லுங்க, நன்மை செய். கர்த்தரை நம்பி நன்மை செய். ஏன் பதுக்குறாங்கன்னா கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லை. நாளைக்கு கிடைக்குமா, நாளைக்கு I am saving for the rainy day. Save பண்றது தப்பு இல்லை, ஆனால் அந்த ஆட்டிடியூட் தப்பு.
என்ன ஆட்டிடியூடு? இப்பவே பதுக்கி வச்சாதான் நாளைக்கு நம்ம சாப்பிட முடியும். அப்போ கர்த்தர் மேலே நம்பிக்கை இல்லை. கர்த்தர் இன்னைக்கு தந்தாரு, நாளைக்கு தரமாட்டாரா? நாளைக்கும் தருவார். அடுத்த தலைமுறைக்கு தரமாட்டாரா? நிச்சயமா தருவார். எல்லாரும் கர்த்தரை நம்பி தான் பொழைக்கணும். நம்ம வச்சுட்டு போகிறத நம்பி பொழைக்கிறவனா இருந்தால் அவன்கிட்ட கொடுக்குறதே தப்பு. ஹலோ, ஏன்னா அதை நம்ம என்கரேஜ் பண்ணுறோம், நான் வச்சுட்டு போகிறத வச்சு பொழைச்சிக்கன்னு. கர்த்தரை நம்பி பொழைக்கிறவன்ட்டு தான் காசை கொடுக்கணும். ஏன்னா அவன் வந்து நல்ல விதத்தில் செலவழிப்பான், அவன் வந்து இன்னும் அதை மேம்படுத்துவான் இல்லையா? நீங்கள் ஒரு 2 கோடி வச்சுட்டு போயிடுங்க, அப்பா நான் அதை வச்சு பொழைச்சிக்கிறேன், ஏன் உன் காலத்தை தள்ளிடுறேன்றவனுக்கு ஒன்றுமே கொடுக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டு போயிடுவான், கெட்ட பேரையும் வாங்கிட்டு வந்துடுவான். கர்த்தரை நம்புகிறவன் கையில தான் காசை கொடுக்க வேணும். நல்லா கவனிங்க. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். என்னதுக்கு வந்திருக்கீங்க இன்னைக்கு? சத்தியத்தை மேயறதுக்காக. மேய்ந்து கொள், ஒன்று விடாம நல்லா மேய்ந்து கொள் இருக்குது. சத்தியத்தை அறிந்து கொள். அவனை பார்த்து பொறாமப்படாதுன்னு இருக்குது. வசனத்தை கவனி. அவனை பார்த்து எரிச்சல் அடையாத, கர்த்தருடைய வார்த்தையை கவனி. அவனை பார்த்து ஐயோ அவனுக்கு அவ்வளோ இருக்குதே, கர்த்தருடைய வார்த்தையை கவனி. எப்படி சொல்லியிருக்கு பாருங்க வேதம். எவ்வளவு ராங்கா போறோம் கிறிஸ்தவர்கள், எவ்வளவு தவறு செய்கிறோம்னு யோசித்து பார்க்க வேணும். கவனமெல்லாம் அங்க இருக்குது. அவனை கரிச்சு கொட்டுறது, இவன் இப்படி எப்படி சம்பாரிச்சான், அவன் எப்படி சம்பாரிச்சான், அது நமக்கு என்னத்துக்கு, எப்படியோ சம்பாரிச்சு போறான், எல்லாம் நமக்கு தான் வரப்போகுது. அப்ப கர்த்தருடைய வார்த்தை மேய்ந்து கொள், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி ஆயிரு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி ஆயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு என்ன வேணும், கர்த்தர் உனக்கு செய்வார். கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சி ஆயிரு. பாருங்க, அவனை பாட்டு எரிச்சல் அடைஞ்சு அவன் மேல பொறாம அடைஞ்சிட்டு இருக்கிறது பதிலாக கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இரு. அவனை பார்த்து பொறாமப்படாத, கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இரு. அவனை பார்த்து எரிச்சல் அடையாத, கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இரு. சிலருக்கு வந்து பணம் வந்தாதான் மனமகிழ்ச்சியே வருது. ஏன்னா அவருடைய மனமகிழ்ச்சி எதுல இருக்குது? கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சி இல்லை, ஆஸ்தியில மனமகிழ்ச்சி. ஜனங்க, கிறிஸ்தவ ஜனங்க முதல்ல புரிந்து கொள்ள வேணும், நமக்கு மனமகிழ்ச்சி வந்து ஆஸ்தியில இல்லை, நமக்கு கர்த்தரில் மனமகிழ்ச்சி. கர்த்தரை நேசிக்கிறோம், பணத்தை என்ன பண்ணிக்கிறோம்? யூஸ் பண்ணிக்கிறோம். எதை யூஸ் பண்ணணுமோ அதை யூஸ் பண்ணணும், எதை நேசிக்கணுமோ அதை நேசிக்கணும். நம்ம என்ன பண்றோம்? தத்துவமே ராங்கா போயிடுச்சு, தவறா போயிடுச்சு. என்ன பண்றோம்? கர்த்தரை யூஸ் பண்ணிக்கிறோம். எப்பப்பெல்லாம் ஏதாவது தேவையோ அன்னைக்கு மட்டும் அவர்கிட்ட வந்து செஞ்சு விசேஷ உபவாசம், விசேஷ இது, நெடுமுழங்காலில் நின்று முட்டி காயிற வரைக்கும் ஜெபம் பண்ணி, தண்ணி கூட குடிக்காம உபவாசம் இருந்து எப்படியாவது கர்த்தரை யூஸ் பண்ணி எதையாவது வாங்கிக்கிறது.
அப்புறம் மகிழ்ச்சியெல்லாம் எதுல இருக்குது? இந்த ஆஸ்தின்னு பொண்ணுலையும் வெள்ளியிலும் அதில் தான் இருக்குது. நான் சொல்லுகிறேன், அதை யூஸ் பண்றது, அது வந்து ஒரு பொருள், அதை யூஸ் பண்ணிக்கணும். அன்பு யார் பேரில் வைக்கணும்? அவர் மீது வைக்க வேணும். அப்போ பொறாமப்படாத, எரிச்சலப்படாத, கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிரு, உன் இருதயத்தின் வாஞ்சைகள் நிறைவேறுன்றார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை. அவனுக்கு இருக்குது இருக்குது இருக்குதுன்னு பொறாமப்பட்டு இருக்காத. உன் வழியை கர்த்தரிடத்தில் ஒப்புவி, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. தான் சொன்னேன் இல்லையா? பொறாமப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எரிச்சல் அடையாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அதெல்லாம் இங்கே வரப்போகுது நமக்கு. அது சொல்றார், கர்த்தருக்கு அமர்ந்து காத்திரு. காரிய சித்தி உள்ளவன் மேலும், காரியமே கண்ணாயினார்னு இருந்து சம்பாதிச்சிட்டு இருக்கிறவன் மேலும், தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். எல்லாம் சொல்லுங்க, பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். யார் சுதந்தரித்துக் கொள்வாள்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். பொறாமப்படுறவங்க சுதந்திரிக்க போறதில்லை, ஏன்னா அவங்களுக்கு விளங்கவே இல்லைன்னு அர்த்தம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், எரிச்சல் படாம பொறாமப்படாம கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். கர்த்தர் என்னுடைய தேவைகளை சந்திப்பார், கர்த்தர் என்னுடைய வாஞ்சைகளை நிறைவேற்றுவார், கர்த்தர் எனக்கு செய்வார் என்று அப்படி இருக்கிறவர்கள் அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்வார்னு சொல்ல, எதை சுதந்திரித்துக் கொள்வார்கள்? பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். 10, இன்னும் கொஞ்சம் நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை. 11, சாந்த குணம் உள்ளவர்கள். சாந்த குணம் உள்ளவர்கள்னா என்ன? வெயிட் பண்ண தெரிஞ்சவங்க. சரி, கர்த்தருடைய நேரம் வரட்டும், கர்த்தர் எல்லாவற்றையும் செய்வார் என்று காத்திருக்க தெரிஞ்சவங்க. சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து, மறுபடியும் வருது பாருங்க, எத்தனை தடவை வருது. 9ஆம் வசனத்தில் ஆரம்பிக்குது. அப்புறம் சரி, பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மன மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். அங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வசனங்களை வாசித்து காண்பிக்கிறேன், அங்கெல்லாம் வருது பாருங்க. அடுத்தபடியா 18ஆம் வசனத்தை பாருங்க. உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். சுதந்திரிக்கிறவர்கள் இவர்கள், சொந்தமாக்குகிறவர்கள், இவருடைய சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். 22, அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். எல்லாரும் சொல்லுங்க, நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவர்கள் என்ன பண்ணுவாங்க? பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அவரால் சபிக்கப்பட்டவர்களோ அறுப்புண்டு போவார்கள். அப்ப நம்மளாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பூமியை சுதந்திரித்துக் கொள்ள போகிறோம்.
பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஒரு பொறுப்பு நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 29ஆம் வசனம், நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே, எல்லாம் சொல்லுங்க, பூமியை சுதந்திரித்துக் கொண்டு. எத்தனை முறை இந்த ஒரு அதிகாரத்தில் பூமியை சுதந்திரிக்கிறது பற்றி பேசு. ஆனா கிறிஸ்தவங்கெல்லாம் கவனம் எங்க இருக்குது? பரலோகத்தை சுதந்திரிக்கிறதுல இருக்கிறாங்க. நான் என்றைக்கு பரலோகம் போவேன்? பரலோகம் பத்திரமா இருக்குதுங்க, உங்களுக்காக தான் இருக்குது, எங்கேயும் போயிடாது. அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, பத்திரமா இருக்குது. போகிற அன்னைக்கு போகலாம், அவசரப்படாதீங்க. ஹலோ, இதான் அவசரமாக இருக்குதா போகணுன்னு? ஒன்றும் கிடையாது. அப்படி அவசரமாக போகணுன்னா கடவுள் நம்மளை போகும்போதே இயேசுவே கூட கூப்பிட்டு போயிட்டு இருப்பாரு. ஆக்சுவல் நான் உங்களை இங்கே விட்டுட்டு போகிறேன்னாரு. இங்கேயே இருந்துட்டு அவர் போயிட்டார் பேசாம. எல்லாம் ஆண் பார்த்துட்டு இருக்காங்க, இங்கேயே இருந்தார். உலகமெங்கும் போ, சுவிசேஷத்தை அறிவின்றார். அப்போ போறதுக்கு அவசரப்பட வேணாம், இருக்கிறத கவனம் செலுத்துங்க. போறதுலயே இருக்கிறாங்க நிறைய கிறிஸ்தவர்கள். என்றைக்கு நான் போவேனோ என்று நான் காண்பேனோன்னு. காண்ற அன்னைக்கு காண்டுக்கலாம், போற அன்னைக்கு போலாங்க. இங்க இருக்கிற வேலையை பாருங்க இப்போ முதல்ல. பூமியை சுதந்திரிக்க வேணும். எல்லாம் சொல்லுங்க, பூமியை சுதந்திரிக்க வேணும். 34ஆம் வசனம் பாருங்க. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். எத்தனை பேர் இதெல்லாம் நம்புறீங்க? பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவாரா? இது பைபிள்ல இருக்குதா இல்லையா? ஹலோ, பாத்தீங்களா வசனத்தை? 9ஆம் வசனம், 11ஆம் வசனம், 8ஆம் வசனம், 22ஆம் வசனம், 29ஆம் வசனம், 34ஆம் வசனம், எல்லா வசனத்தையும் வாசித்து காமிச்சேன். எத்தனை முறை ஒரு சங்கீதத்தில் பூமியை சுதந்திரிக்கிறதை பற்றி சொல்லி இருக்குது. ரோமர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 13ஆம் வசனம், அன்றியும் உலகத்தை சுதந்திரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம். ஓஹோ, அப்படி ஒரு வாக்குத்தத்தம் இருக்குதா? நானும் எத்தனை காலமா பைபிள் வாசிச்சிருக்கேன், எத்தனையோ வருஷமா எனக்கு தெரியாது இப்படி ஒரு வாக்குத்தத்தம் இருக்குதுன்னு. ஏன்னா எனக்கு யாருமே சொன்னதில்லை. பரலோகத்தை சுதந்திரிப்பான் தான் சொல்லி தந்தாங்க. உலகத்தை சுதந்திரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம், இதை பற்றிலாம் பேசுனதே கிடையாது. உலகம் வேண்டான்றதான எங்களுடைய பேச்சா இருந்துச்சு அன்னைக்கு. வேண்டாம், போதும், இயேசுவே என்றைக்கு வருகிறீர், நான் சீக்கிரம் வந்து சரி, நீங்க கடன் வேற அதிகமாயிட்டு இருக்கோம் உங்களுக்கு, சீக்கிரம் போயிட்டா பெட்டர்ன்ற மாதிரி, சூனர் த பெட்டர்ன்ற மாதிரி, வருக வருக வருகன்னு எல்லா வருகை மீட்டிங்க்கும் போயிட்டு எப்போ வர்றாருன்னு கேட்டு வந்துருவோம். சீக்கிரம் போகலான்னு. சீக்கிரம் வர்றாருன்னா காலேஜுக்கு போக வேண்டியதில்லை, சீக்கிரம் வர்றாருன்னா வேலை தேட வேண்டியதில்லை, சீக்கிரம் வர்றாருன்னா ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, பிள்ளைகளுக்கு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, குடும்பத்துக்கு ஒன்றும் செய்ய வேண்டியது. சீக்கிரம் வர்றாருன்னா சீக்கிரம் வர்றாரு வர்றாருன்னு பெரிய ஆவிக்குரியவர்கள் மாதிரி சொல்லிட்டு பேசாமல் போயிடலாம். கேட்டால் கர்த்தர் சீக்கிரம் வர்றாரு, நீ எதுக்கு படிக்கணும்? பரீட்சைக்கு முன்னால் கர்த்தர் வந்துடுவார். பரீட்சை வரும்போதெல்லாம் நான் யோசிக்கிறது உண்டு, கர்த்தாவே வரமாட்டீரா? அப்புறம் தான் எனக்கே புத்தி வந்தது, அவர் வரமாட்டார் போல இருக்குது, இப்போ வர்ற மாதிரி இல்லை, மரியாதையா படிப்போன்னு படிக்க ஆரம்பிச்சேன்.
அது மாதிரி தான் கடங்காரங்களுக்கும். கடங்காரன் வந்து தட்டுறதுக்கு முன்னால் ஆண்டவரே சீக்கிரம் வாரும். அவங்க ஒரு பெரிய ஆவிக்குரியவர்கள்னு நினைக்காதீங்க. கஷ்டத்துல இருந்துட்டு சீக்கிரம் வாரம்ட்டு இருக்கிறாங்க அவங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆனா உலகத்தை சுதந்தரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம், இப்படி ஒரு வாக்குத்தத்தம் இருக்குது பாருங்க. அதே ஆசீர்வாதம் தான் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஆபிரகாமுக்கு உண்டான அந்த ஆசீர்வாதம் தான் நமக்கு உண்டாயிருக்கிறது. அப்ப நான் சொல்லுகிறேன், நீங்கள் உலகத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்கிற வாக்குத்தத்தம் ஒன்று இருக்கிறது. அது வரைக்கும் விடக்கூடாது பாருங்க. ஏனென்றால் இந்த உலகத்தை சொந்தமாக்க வேண்டும், கிறிஸ்துவுக்கு சொந்தமாக்க வேண்டும். எல்லா இடங்களிலும் இயேசுவின் நாமம் அறிவிக்கப்பட வேண்டும். அதனால தான் சொல்லியிருக்கு, நீங்கள் உலகத்தை சுதந்தரிப்பீர்கள் என்று சொல்லி, சொந்தமாக்குவீர்கள் என்று.